ஏண்டியா எப்போ பார்த்தாலும் துணுங்கினே தான் இருக்கிறா. நான் பார்க்க சொல்லலாம் ஏன் அது?
நீ மூந்து தான் பாக்குற. நீ மூந்த பின்னாடி கடாசுற. நாங்களாம் துணினே இருக்கிறோம்.
எப்போ பார்த்தாலும் துணுங்கினே தான் இருக்கிறா. எதனா ஒன்று வாயில் போட்டு அரைச்சிக்கினே இருக்கிறா. நைட்டுக்கு சாப்பாடு செய்றீன்னா காலைல சாப்பிட்ட இட்லி காஞ்ச இட்லி நாலு மீன்ச்சு, அதை வச்சு இட்லி கட்லெட்டான் செஞ்சு வச்சுவிட்டு இதை துண்டுறான்ற. ஆ, இது போய் பத்துமா? ஆ,
நீ எதுதான் பத்துது? எதுவுமே உனக்கு பத்தாது.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்த இட்லி குண்டான அப்படியே உன் மூஞ்சில் வச்சு அமுக்கிடுவேன்.
அது பாரு, அபிஷேகம் பண்ணிட்டு உன் தலையில அமைதியா கொஞ்சம்
அப்புறம் எதை போட்டு கொட்டிக்குவா?
ஊட்டிலாம் அவசியமே கிடையாது. தலையில
அதான் ரெண்டு தட்டு ஆல்ரெடி உள்ளே போயிடுச்சா, அப்புறம் நீ என்ன கொட்டிக்கிட்ட? எனக்கு தான் இருக்குது. ஆ, எனக்கு தான் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் நைட் சாப்பாடுன்னு சொன்னால் எனக்கு காமெடியாக இருக்குது. ஆ, வெறி வருது எனக்கு. காலைல மீஞ்ச காஞ்ச இட்லியை தூக்கி இட்லி செஞ்சு வச்சுவிட்டு இது ஒரு சாப்பாடா? ஏய் வாய் தரடி.
சாப்பிட விருப்பம் தான் சாப்பிடு, இல்லை போயிடு. யாரும் சாப்பிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
எங்கே போத்தா?
போய்
ஊர் ஊரே எங்கன்னா போத்தா?
ம்.
ஆ, இப்போ போனேன்னு வச்சிக்கோ, அவ்வளோதான். ஒரு மாதம் இந்த ஏரியா பக்கமே வர மாட்டேன்.
ஒரு மாசம் ஏன் ஏரியா பக்கம் வர? ஒரு வருஷம் ஆனா கூட வராத.
என்ன சொன்ன?
ஒரு வருஷம் ஆனா கூட வராத.
ஏய் சரி, சாப்பிடு சாப்பிடு.